Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா personal loan, ஒரு personal loan எப்படி எடுக்கிறது, நம்மளுடைய ப்ரொஃபைலுக்கு எங்கே லோன் அப்ளை பண்ணால் நமக்கு ஈஸியாக லோன் கிடைக்கும், எதனால் நமக்கு வந்து லோன் வந்து ரிஜெக்ட் ஆகிக்கிட்டே இருக்குது, இல்லை லோன் ஓகே ஆகுது அப்படின்னா எந்த மாதிரியான லோனை வந்து நம்ம எடுத்தால் நமக்கு சேஃபு, ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேங்கிங் அப்டேட்ஸ் வந்து நான் இந்த சேனலில் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது நீடு இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லை உங்களுக்கு ஏதாவது லோன் தேவைப்படுது அப்படின்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ இப்போ வாங்க ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் என்னன்றது உங்களுக்கு புரிய வரும். ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிங்கனாலும் ஏதாவது டவுட் வரலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஏதாவது டவுட் வந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா personal loan. Personal loan அப்படிங்கிறது மேக்ஸிமம் நமக்கு வந்து ஒரு தனி நபர் கடன். உங்களுக்கு எந்த விதமான ஒரு ப்ராப்பர்ட்டி கொலட்ரால்ஸோ இல்லை எதுவுமே நம்ம வந்து பிளட்ஜ் பண்ணுறோம் பிளட்ஜ் பண்ணியோ இல்லை எடுக்க இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எதுவும் கொடுத்து வாங்க வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் உங்களுடைய cibil score எவ்வளோ இருக்கோ, தென் உங்களுடைய இன்கம் ப்ரூஃப் என்ன, இது ரெண்டை மட்டுமே மெர்ஜ் பண்ணி வந்து நம்ம வாங்கக்கூடிய லோன் தான் வந்து personal loan அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று இன்ஸ்டன்ட் personal loan, இன்னொன்று சேலரிடு personal loan. ஓகே, இப்போ இந்த இன்ஸ்டன்ட் personal loan அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஸ்டண்ட்டாக, that is எந்த விதமான ஒரு பெரிய லெவலில் ஒரு வெரிஃபிகேஷனோ இல்லை எதுவும் பெருசாக உங்களுடைய இன்கம் ப்ரூஃபை வெரிஃபை பண்ணுறதோ இல்லை நேரில் வந்து ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் பண்ணுறதோ இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு பேசிக்காக ஒரு லோனை வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து உடனடியாக, அதாவது ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு இந்த லோன் அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும். ஒரு இதுதான் வந்து இன்ஸ்டன்ட் பர்சனல் லோன்னு சொல்லுவோம். தென் ரெண்டாவது salary personal loan. Salary personal loan அப்படின்னா என்னென்னா, உங்களுடைய சேலரியை வந்து ப்ரூஃப் பண்ணி, that means இப்போ தானே ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்குறீங்க அப்படின்னா அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரிக்கான ப்ரூஃப் உங்கள் அக்கௌண்ட்டில் சேலரி வாங்கியிருக்கலாம், அதுக்கான சேலரி ஸ்லிப் வந்து உங்கள் கம்பெனியில் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான இன்கம் ப்ரூஃபை சப்மிட் பண்ணி வாங்குறது சேலரி பர்சனல் லோன்னு சொல்லுவோம். ஸோ இந்த இன்ஸ்டன்ட் பர்சனல் லோனுக்கும் சேலரி பர்சனல் லோனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. இன்ஸ்டன்ட் பர்சனல் லோனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லோன் அமௌண்ட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒன் லேக்கோ இல்லை மேக்ஸிமம் போனீங்கன்னா டூ லேக்ஸ் வரைக்கும் தான் மேக்ஸிமம் கிடைக்கும், அதுக்கு மேலே கிடைக்காது. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் அப்படி பா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வரைக்கும் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒன் லேக் டூ லேக்ஸ் எல்லாம் எடுக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் பர்சனல் லோனை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய top up top up top அப்னு தான் போட்டு ஒரு பத்து லோன் பதினோரு லோன் கழித்து நீங்கள் ஒரு பத்து வாட்டி அவங்கக்கிட்ட லோன் எடுத்துருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வால்யூம் வந்து அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணிட்டு போவாங்க. ஸோ இதுதான் வந்து இன்ஸ்டன்ட் பர்சனல் லோனுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இதனால் என்ன பாதிப்பு வருதுன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன், வேரியேஷன் மட்டும் இப்போ சொல்கிறேன். தென் அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Salaried personal loan. Salaried personal லோனில் வந்து மேக்ஸிமம் உங்களுடைய சேலரி எவ்வளவோ அதை கால்குலேட் பண்ணி ஒரு டீசெண்டான வால்யூம் எடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஏன்னா உங்களுடைய இன்கம் ப்ரூஃபை வெரிஃபை பண்ணி உங்களுடைய நே ரெசிடென்ஷியல் ப்ரூஃபோ இன்கம் ப்ரூஃபோ இது எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே இவங்களுக்கு இவ்வளோ லோன் அமௌண்ட் கொடுத்தா இவங்க கட்டுவாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வெரிஃபை பண்ணி கொடுப்பாங்க. பேங்க் சைடில் வந்து வெரிஃபை பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் வந்து சேலரிடு personal loan. எதுவுமே வெரிஃபை பண்ணாமல் கிடைக்கிறது income instant personal loan. So இது ரெண்டுத்துக்குமே வந்து இதுதான் வித்தியாசம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென் அதே மாதிரி இப்போது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இன்ஸ்டன்ட் personal loan ஏன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் பர்சனல் லோனை எடுக்கிற பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதனுடைய கட்டக்கூடிய டென்யூர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். மேக் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆறு மாதம், ஸோ ஒரு ஒன் இயருக்குள்ளேயே வந்து உங்களுக்கு அந்த டென்யூர் வந்து முடிச்சுக்குவாங்க. அதுக்கு மேலே வந்து அவங்க டென்யூர் கொடுக்க மாட்டாங்க. வால்யூமும் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயருக்கான டென்யூர்லேயே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அப்போது உங்களுடைய உங்களுக்கு ஒரு சேலரி வந்து நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் நீங்கள் இஎம்ஐ கட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட வந்து உங்களுடைய இஎம்ஐயில் அது வந்து மைனஸ் ஆகிடும். அப்போது உங்களுடைய ரிமைனிங் சேலரி வந்து நைன் தௌசண்ட் தான் இருக்கும். அடுத்தது நீங்கள் வேறு எங்கேயுமே போய் லோன் வந்து ஆஃபர் பண்ண முடியாது. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லோ சேலரியோ இல்லை மேக்ஸிமம் சேலரி பர்சனை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டன்ட் personal loan அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு போக வேண்டான்ற நான். ஆப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது மேக்ஸிமம் நிறைய வந்துடும். ஒரு ரெண்டு ஆப்பில் நீங்கள் லோன் எடுத்தீங்கன்னா டோட்டல் சேலரியே வந்து உங்களுக்கு கேன்சல் ஆகிடும். ஸோ உங்களுடைய மொத்த சேலரியுமே நீங்கள் லோன் மட்டும் தான் கட்டுற மாதிரி வரும். இதே வந்து ஒரு பர்ஃபெக்டான என்பிஎஃப்சியில் போய் நீங்கள் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஓவராலாக ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு லோன் கிடைக்கும். இதே இன்ஸ்டன்ட் பர்சனல் லோனில் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா, அதிகபட்சமாக நான் சொல்கிறேன் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் வந்து உங்களுக்கு லோன் எடுக்க முடியும். ஆப்ளிகேஷனுமே வந்து உங்களுக்கு ஃபில் ஆகிடும். ஸோ அடுத்த லோனுக்கு நீங்கள் எங்கேயுமே போக முடியாது. இதை வந்து சம்டைம்ஸ் நிறைய ஆப்ஸ் வந்து நான் ரெஜிஸ்டர்ட் ஆப்ஸ் வந்து ஆர்பிஐயில் ரெஜிஸ்டர் ஆகாத ஆப்ஸு, சைனா ஆப்ஸ், இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய கஸ்டமர்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கிட்டையுமே நிறைய கஸ்டமர்ஸ் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு சேலரி பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சேலரி எவ்வளவோ அதுக்கு ஈக்குவலான ஒரு என்பிஎஃப்சியில் போயிட்டு நீங்கள் லோன் அப்ளை பண்ண பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் இந்த ப்ளே ஸ்டோர்லேருந்து லோன் ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணி லோன் வாங்குறதோ இந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. ஸோ நிறைய ஆப்ஸை பொறுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் நிறைய ஆப்ஸ் கிடக்கு. இதில் இதில் இன்னொரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா ஒரு பேங்க்கில் போய் நீங்கள் லோன் அப்ளை பண்ணுறதுக்கும் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் லாகின் பண்ணி அப்ளை பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் வரும்னா, நீங்கள் ஜஸ்ட் ஒன்ஸ் ஒரு ஒரு வாட்டி உங்கள் ஒரு ஆப்பில் நீங்கள் பே உங்களுடைய பேனை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் ப லோனுக்கு ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சிபிலில் வந்து இதை மென்ஷன் ஆகிடும். மென்ஷன் ஆன உடனே ஒரு பர்டிகுலர் ஆஃப் ஸ்கோர் வந்து உங்கள் cibil score வந்து டவுன் ஆக ஆரம்பிக்கும். ஒரு மாதத்துக்கு நீங்கள் ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டி, அதிகபட்சம் ஆறு வந்து ஆறு வாட்டி தான் வந்து லோனுக்கு அப்ளை பண்ண முடியும். அதுக்கு மேலே நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுடைய cibil score வந்து டவுன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்படி ஆகும்போது உங்களுக்கு தான் இது ட்ராபேக்கில் வந்து முடியும் என்கொயரிஸில்.
ஸோ எப்பயுமே லோன் அப்ளை பண்ணும்போது கரெக்டான ஒரு பிளேஸை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். மோ அதே மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, எவ்வளோ லோன் கொடுப்பாங்க, எவ்வளோ மேக்ஸிமம் அமௌண்ட் எவ்வளோ கொடுப்பாங்க, மினிமம் அமௌண்ட் எவ்வளோ கொடுக்குறாங்க, அவங்களுடைய மினிமம் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன, மேக்ஸிமம் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன, ஸோ இது எல்லா எல்லாத்தையுமே ஓ கோத்ரூ பண்ணிவிட்டு லோன் எடுங்க. அப்படி எடுக்கும்போது தான் நம்ம வந்து ஃப்யூச்சரில் சேஃபாக இருக்க முடியும். தென் அதனுடைய அந்த கம்பெனி வந்து ஆர்பிஐயில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சு நீங்கள் லோன் எடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா யாராவது டிஎஸ்எஸ் உங்கள் பக்கத்தில் டிஎஸ்எஸ் இருப்பாங்க, அவங்கள வந்து கனெக்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுடைய பேங்கிங் பேங்கிங் அஃபீஷியல்ஸை கனெக்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் போகும்போது உங்கள் ப்ரொஃபைலை தெளிவாக சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அவங்களுடைய ப்ரொஃபைலை தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் லாகின் கொடுங்க. ஸோ அப்படி லாகின் பண்ணும்போது உங்களுக்கு என்கொயரியும் வந்து சேஃப் ஆகும். ஸோ லோனும் வந்து சீக்கிரமாக கிடைக்கும். எல்லா இடத்துலையும் கிடைக்கிற இடத்துலலாம் நம்ம வந்து மேக்ஸிமம் டெய்லி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே ஸ்கேம் மெசேஜஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா ஆஃபர் ஆயிருக்கு, அஞ்சு லட்ச ரூபா ஆஃபர் ஆயிருக்கு, லைக் அந்த மாதிரி ஸ்கேம் மெசேஜஸ் நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் எதுலேயுமே நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா நிறைய நைன்ட்டி பர்சன்ட் ஃபெயிலியரில் தான் போய் முடியும். இதில் இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ணுவாங்களே தவிர டேட்டாஸை கலெக்ட் பண்ணுவாங்களே தவிர உங்களுக்கு லோன் ஆஃபர் அப்படிங்கிறது நைன்ட்டி பர்சன்ட் வந்து இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன் அப்படின்னா ரெஜிஸ்டர்ட் ஆப்ஸ் வந்து நிறைய இருக்குது. For example Credit Bee, True Balance, கிஷீத்து, ring, like இந்த மாதிரி ரெஜிஸ்டர்ஸ் ஆப்ஸ் நிறைய இருக்குது. பட் இதில் நீங்கள் பண்ணும் இதுலேயுமே வந்து டேட்டாஸ் லீக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் நிறைய ஆப்ஸ் வந்து அவங்களுடைய ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோன் வேணும் அப்படின்னு கேட்குறவங்கள கலெக்ட் பண்ணுறாங்க, டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி இன்னொருத்தருக்கு கொடுக்குறாங்க. ஸோ அது மூலியமாக தான் உங்களுக்கு வந்து லோன்ஸ் வந்து அதாவது ஃபோன் கால்ஸு, ஸ்கேம் கால்ஸோ இல்லை வந்து உங்களுக்கு மெசேஜஸோ வரதோ வந்து இது மூலியமாக தான் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் மேக்ஸிமம் அன்னோன் ஆப்ஸில் வந்து உங்களுடைய பேன் கார்டு டீட்டெயில்ஸோ ஆதார் கார்டு டீட்டெயில்ஸோ போடுறதை ஸ்டாப் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு the point. இப்போ வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், உங்களுடைய cibil score வந்து ஒரு சிக்ஸ் நைன்ட்டி இருக்குது, இல்லை ஒரு செவன் ஹண்ட்ரட் இருக்குது. நான் எங்கே போய் லோன் அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி வாங்குறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ச six ninety to seven hundred வரைக்கும் உங்களுக்கு ஒரு cibil score இருக்குது. நீங்கள் எங்கேயுமே இது வரைக்கும் லோன் எடுத்தது கிடையாது, இல்லை ஃபார் டூ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி லோன் எடுத்திருப்பீங்க, ஆப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரிக்கு இன்க்ரீடோ இல்லை ஃபினேபிளோ லைக் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஆஃபீஸர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இதே வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே போகுது அப்படின்னா ஓரளவுக்கு நிறைய ஆஃபீஸர்ஸ் வந்து லோன் ஆஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். தென் அதே மாதிரி ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் என்னன்றதை நான் ஷேர் பண்ணுறேன். தென் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய பேங்கிங் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஒவ்வொரு ப்ரொஃபைலுக்கும் எந்த மாதிரியான லோன் எடுக்கலாம், எங்கே லோன் எடுத்தால் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் வரும், எப்படி நம்ம டேக் ஓவர் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதனால் சேனலை ஷேர் பண்ணி வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆப்பை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை நான் அதை பற்றி உங்களுக்கு நான் பேசுகிறேன். இன்னும் நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.